ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது அங்கிருந்து வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இப்ப வந்து லெபனான்ல அடுத்து யார தலைவராக வரப்போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான பேச்சு போயிட்டு இருக்கு. ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அவங்க ஒரு கடினமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க, அடுத்து நாங்க இதை தான் செய்ய போறோம்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல ஈரான்ல இப்ப என்ன முடிவு எடுத்திருக்காங்க, நம்ம சொன்னோம் IRGC உடைய படையை வந்து அனுப்புறாங்கன்ட்டு. அது இல்லாம அவங்க நேரடியான தாக்குதலுக்கு இப்ப என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்த்தா நேத்து நடந்த தாக்குதல் மட்டும் கிடையாது, நேத்து இரவும் வந்து மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நஸ்ருல்லாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சீனியர் மெம்பரையும் சேர்த்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பெய்ரூட்ல வச்சு அடிச்சிருக்காங்க. அதே சமயத்துல சிரியாலையும் வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் அங்க இருக்காங்க, அவங்க கமாண்டரை அங்க அடிச்சிருக்காங்க. ஒன்னு சிரியா, இன்னொன்னு வந்து லெபனான். ரெண்டு பக்கம் தான் இப்ப பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தாக்குதல் இருந்துட்டு இருக்கு, கனெக்ஷன் இருந்துட்டு இருக்கு. ஏன் சிரியாவை குறி வைக்கிறாங்கன்னு நம்ம முந்தைய வீடியோலயே சொல்லிட்டு இருப்போம். சிரியாக்குள்ள இருந்துதான் இப்ப IRGC படைகள்லாம் வந்தாங்கன்னா சிரியாக்குள்ள வந்து சிரியால இருந்து தான் வந்து லெபனானுக்கு வருவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் 6 லட்சம் நபர்கள் வந்து லெபனானுக்குள்ள கலந்துக்க போறாங்க. ஆனா எப்ப கலந்துப்பாங்கன்னா தரைவழி ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் கலந்துப்பாங்க. அது வரை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து சிரியாக்குள்ளதான் வந்திருப்பாங்க. அதனால வந்து பார்க்கும்போது சிரியால இருந்து லெபனானுக்குள்ள இருக்கக்கூடிய ரூட்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வச்சு ஒரு நபரையும் அதே மாதிரி வந்து லெபனானுக்குள்ளேயே முக்கியமான சீனியர் அபிஷியலா இருக்கக்கூடிய அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளையும் வந்து இவங்க வந்து நேற்று அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன காட்டுதுன்னா இப்ப அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க இஸ்ரேலுன்னு பார்க்கும்போது, நாங்க இனி அடுத்தடுத்து யார் வந்தாலும் சரி அந்த பதவியில யாரையும் நாங்க விட விட மாட்டோம், தலைவர்களை எல்லாம் நாங்க குறி வச்சுதான் தாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நெத்தன்யாகு தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு சிக்கலான ஒரு விஷயம் தான். அடுத்த ஹெட் வந்து இவருதான், நஸ்ருல்லாக்கு அப்புறம் இனி நஸ்ருல்லாவுடைய இடத்துல இருந்து இவருதான் வழி நடத்தி செல்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறதே வந்து ஒரு பெரும் யோசனையா தான் இருக்கு. அவங்க கண்டிப்பா வந்து ஒரு மீட்டிங்லாம் போட்டு அவங்க பேசி வச்சிருப்பாங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்க, இவங்களுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் பேசி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் நஸ்ருல்லா அவர்களுக்கு பின்னாடி இருந்த பலரையும் வந்து இந்த 6 நாள்ல வந்து பார்த்தா இவங்க தாக்கியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்படியே அந்த ட்ரீ பார்த்தாவே தெரியும், ஒரு டாப் லெவல்ல யார் இருக்கா, செகண்ட் லெவல்ல யார் இருக்கா, தேர்ட் லெவல்ல யார் இருக்கான்னு சொல்லிட்டு காமிச்சு ஒரு 15 பேர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 நாளுக்குள்ள மட்டுமே இறந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் அங்க ஸ்பை வச்சு கண்காணிச்சுட்டு இருக்கிறது மட்டும்தான். அப்ப லெபனானுக்குள்ள வந்து பார்க்கும்போது தலைவர்களுக்கு க்ளோஸாவே அங்க வந்து ஸ்பை வேலை பார்த்துட்டு இருக்கிறனாலதான் அத்தனை தலைவர்களையும் குறி வச்சு அவங்க எடுத்திருக்காங்க. இன்னி யார் வந்தாலும் எடுப்போன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறனால இவங்க எப்படி பேசிட்டு அதை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த தலைவர்களை வந்து ரொம்பவே சேஃபான இடத்துக்கு கொண்டு போயிட்டு தான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க வந்து அதே இடத்துலயே வச்சுட்டு அங்கேயே வந்து இருந்து அதை அனௌன்ஸ் பண்ணா என்ன ஆயிரும்னா ஏற்கனவே ஸ்பை வச்சு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டாப் லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துல அவங்கள வந்து அனௌன்ஸ் பண்ண முடியாது. அதனால வந்து அவர்களை வந்து ஓரளவுக்கு சேஃப் ஆக்கிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுல முக்கியமாக வந்து சுலைமானி அவர்கள், ஈரானுடைய இறந்தாங்கல்ல ஜெனரல் அவர்கள் சுலைமானி அவர்கள், அவர்களுடைய மருமகனார் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க. அதிகமா லெபனான்ல யார் வருவாங்கன்னா ஈரான்ல வந்து ஆயத்துல்லா குமேனி அவர்களுக்கு க்ளோஸா இருக்கிறவங்க தான் இங்க வந்துட்டு இருப்பாங்க. அவங்க சப்போர்ட்ல தான் இங்க எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அப்படிங்கறதுனால வந்து பார்த்தா எந்த ஒரு விபத்து நடந்தா கூட இங்கேயும் சரி அங்கேயும் சரி ஈரான் சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப நேற்று நடந்த தாக்குதல்ல ஈரானை சேர்ந்த முக்கியமான ஒரு படை தளபதியும் இறந்திருக்காங்க. அதுல ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னு பார்த்தா, அவர் மூலமா தான் வந்து இவங்களுக்கு வந்து கன்ஃபார்மே ஆயிருக்கு. அவர் வந்திருக்காருனாவே நஸ்ருல்லாவை தான் பார்க்க போறாங்க, அப்ப மீட்டிங் கூட போகுது, இந்த இடத்துக்கு இவர் வந்திருக்காரு, இந்த இடத்துலதான் இப்ப மீட்டிங் இருக்குது, அவர் இருக்க போறாருன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி தான் அடிச்சிருக்காரு. அப்ப ஈரான்ல இருந்து அந்த வந்த IRGC commander பேர் பாத்தீங்கன்னா அப்பாஸ் நிலோஃபர்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிகேடியர் ஜெனரல் தான் நேற்று வந்திருக்காரு. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான், அவருடைய காரை பார்த்ததுக்கு பிறகுதான் அங்க வச்சிருக்கக்கூடிய உளவாளிகள் வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதே அறிவிச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல வந்து பார்த்தா அதை வச்சு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நேத்து அந்த மீட்டிங் கூடப்படாட்டினா ஈரான்ல இருந்து இந்த ஜெனரல் வராம இருந்திருந்தா கண்டிப்பா வந்து நஸ்ருல்லா அவர்கள் இருந்திருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப நாளாகவே நஸ்ருல்லா அவர்கள் இருக்கக்கூடிய இடத்த வந்து கண்டுபிடிக்க முடியாம தான் இருந்துட்டு இருக்குது. அவங்க வந்து கொல்லணும்னா இந்த 6 நாள்ல எத்தனையோ இடத்துல வந்து குறி வச்சு தாக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நஸ்ருல்லா அவர்கள் அந்த இடத்துல அந்த நேரத்துல இருக்கிறாங்கிறது வெளியிருந்து ஒரு ஆள் போகும்போது தான் பார்த்திருக்காங்க. இது இப்ப ஒரு பார்க்கும்போது பெரும் சிக்கலாக போயிட்டு இருக்கு. லெபனான்ல மட்டும் இல்ல, ஈரானுக்குள்ளேயும் அதிகமான ஸ்பை வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஈரான்லயே வச்சு என்ன பண்ணிருக்காங்க, ஹனியா அவர்களை தாக்கியிருக்காங்கன்னா ஈரானும் ஆகட்டும் இன்னொரு பக்கம் லெபனானும் ஆகட்டும் எங்கேயோ ஒரு விஷயத்துல பாதுகாப்புல கோட்டை விட்டுட்டே தான் இருக்கிறாங்க. இப்ப வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்களை கூட வந்து பாதுகாப்பா வச்சிருக்காங்க. அதனால என்ன இருக்குன்னா, இப்ப அவர் வந்து தனியா ஒரு இடத்துல இருக்காரு, தூரமா கொண்டு போய் வச்சிருக்காங்க. அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு கம்யூனிகேஷனும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலமா வராது. ஏன்னா வந்துச்சுன்னா அதை வச்சு வந்து சிக்னல்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போன்ஸு பேஜரு எல்லாமே அவங்களும் விட்டுருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்யூனிகேஷனுக்கு வெறும் லெட்டர் தான் எழுதுவாங்க. அவங்க ஏதாவது சொல்லணும்னா லெட்டர் எழுதி கொடுத்துருவாங்க. அந்த லெட்டர் வந்து இங்க சேரணும். சேர்றதுக்கு எப்படி ஒரு நாள் இல்லை 2 நாள் ஆகுங்கிற அளவுக்கு வந்து அவங்க கொண்டு போய் பத்திரமா அவர் வச்சிருப்பாங்க. அது வந்ததுக்கு பிறகுதான் இங்க இருக்கிறவங்க பார்த்துட்டு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்ப IRGC படை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாம வந்து என்ன பண்ணலாம், இதுவரையும் பொறுத்தது போதும், நம்ம அடிக்கலாம், நேரடியாக இஸ்ரேலை தாக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து கொந்தளிச்சுதான் இருக்கிறாங்க IRGC படை. ஆனா யார் வந்து உத்தரவு கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் கொடுப்பாங்க. அவங்க இப்ப வந்து வேற இடத்துல தனிமையில இருக்காங்க. அவங்க உத்தரவு கொடுக்கறக்கே 2 நாள் ஆயிரும். அதுக்கு மீறி இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதே பெசக்சியன் அவர்கள் தான். பெசக்சியன் அவர்கள் உத்தரவு கொடுப்பாங்கன்னு கேட்டா உத்தரவு கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம லெபனான்ல இருக்கவங்களுக்கு சப்போர்ட்டிவா IRGC படையை மட்டும் நம்ம அனுப்பி வைக்கலாம் தரைவழி தாக்குதல் வரும்போது. ஆனா இப்ப நம்ம இங்கிருந்து அவங்க மேல நேரடியா அடிச்சோம்னா அப்படியே அவங்க என்ன ஆகும், அங்கிருந்து திரும்ப ஈரானுக்கு அடிப்பாங்க. இப்ப அதுதான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நெத்தனியாகு கூட வந்து அமெரிக்கால ஐநா சபையில நேத்து வந்து பேசினது அந்த ஒரு விஷயம் தான். ஈரான்ல இருந்து எங்களை அடிச்சாங்கன்னா ஈரான்ல எந்த முகலையில வேணா எங்களால அடிக்க முடியும், அவங்களுடைய எந்த இடமும் நாங்க தாக்கக்கூடிய இடத்துலதான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான அர்த்தமே என்னன்னா, ஈரான்ல நீங்க எங்க இருந்தாலும் எங்களால குறி வைக்க முடியும், அந்த அளவுக்கு எங்களுக்கு அங்கிருந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காங்க. இப்ப லெபனானும் ஈரானும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து தகவல் எல்லாம் வந்து ஈஸியா வந்து கிடைச்சிட்டு இருக்குதுங்கிறதுனால இப்ப வந்து பார்த்தா ஒரு குறுகிய நாள்லயே ஒரு 5-6 நாள்லயே பார்த்தா அடுத்தடுத்து ஆயிருக்கு. இதே நம்ம காசால பார்த்தோம்னா காசால வந்து சின்வார் அவர்கள் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இத்தனை நாள் ஆச்சு. இருந்தாலும் இவர்களால எத்தனையோ தடவை வந்து சின்வார் அவர்கள் இறந்துட்டாங்கன்னு அறிவிச்சு கூட காசாக்குள்ள ஒன்றும் செய்ய முடியல. வேற யாரும் வேண்டாம், தலைவர்களை எல்லாம் விட்டுறலாம், பிணை கைதிகளை கூட வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அவங்களுடைய எந்த கம்யூனிகேஷனையும் 11 மாசமா எது பண்ணியும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஈரான்லயும் லெபனான்லயும் அப்படி கிடையாது. சொல்லப்போனா சிரியாலையும் அப்படி கிடையாதுன்னு தான் சொன்னோம். சிரியாலேருந்து வந்து ஈஸியா இன்ஃபர்மேஷன் இவங்க எடுத்துக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தா நிறைய ஸ்பை, நிறைய மொசாட்டுடைய ஆள்கள் இருக்கிறனால அவசரப்பட்டு ஈரான் வந்து இந்த தடவை வந்து நேரடியான தாக்குதலை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பெசக்சியன் அவர்கள் வந்து தொடர்ந்து இன்னைக்கு கூட வந்து மறுத்துட்டு இருக்காங்க, வேண்டாம், நேரடியா நம்ம அட்டாக் பண்ணோம்னா அப்படியே லெபனான் பக்கம் தாக்குன மாதிரி இந்த பக்கம் திருப்பி இங்கேயும் வந்து எல்லாத்தையும் பார்த்து வச்சிருப்பாங்க, அதையெல்லாம் தாக்கிடுவாங்க. அதனால நம்ம நேரடியா வந்து யுத்தத்துக்கு போனா மட்டும்தான் அவங்க வந்து நேரடியா அடிக்க முடியும், இல்லாட்டினா அடிக்க முடியாது. அதனாலேயே வந்து நேரடி யுத்தம் வந்து இப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வராது அப்படிங்கிறதை வந்து ஆய்வாளர்கள் தெளிவா சொல்றாங்க. அதனால நம்ம வந்து ஈரான் வந்து திருப்பி அடிப்பாங்களான்னு பார்த்தா ஆட்களை அனுப்புவாங்க, ஆட்கள் அடிப்பாங்க, அவ்வளவுதானே தவிர நேரடியாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஈராக் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அங்கிருந்து இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் குரூப் வந்து நாங்க உங்களை வந்து தொடர்ந்து தாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு பெண்குரின் விமான நிலையம் இருக்கு பாருங்க, அந்த பெண்குரின் விமான நிலையத்தை இல்லாம ஆக்கிடுவோம், அங்கிருந்து வந்து பார்த்தா விமானத்தை எடுக்க முடியாத மாதிரி பண்ணிடுவோம்லாம் சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அவங்க சொல்லியிருக்காங்க நாங்க வந்து தாக்க போறோம், அதை நாங்க தாக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான ஸ்பாட். இப்ப லெபனான்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா விமானத்துல இயக்க முடியாத மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. விமானத்தை இயக்குனா அங்கிருந்து வந்து தரையிறங்கும், அதே மாதிரி இங்கிருந்து ஆட்கள் வெளியே போவாங்க. நேற்றைய தினம் கூட வந்து ஈரான்ல இருந்து வந்து ஆயுதங்கள் வந்திருக்கு. வரக்கூடிய நேரத்துல வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, லெபனானுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இப்ப வரக்கூடிய விமானம் உங்களுடைய விமான நிலையத்துல லேண்ட் ஆனா நாங்க விமான நிலையத்தையே வந்து அழிச்சிருவோம், அவங்கள வந்து திரும்பி போக சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆயுதத்தை ஏற்றி வந்த விமானம் அப்படியே திருப்பி மறுபடியும் வந்து ஈரானுக்கு போனதாக நேற்றைய தினமும் வந்து பார்த்தா அபிஷியலாவே வந்து அறிவிக்கிறாங்க. இதுக்கு முந்தின நாளும் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. சிரியாவில இருந்தும் வந்து வர முடியாத அளவுக்கு வச்சிருக்காங்க. இப்ப வந்து ஈரான்ல இருந்தோ சிரியால இருந்தோ டைரக்டா இப்ப லெபனானுக்குள்ள வான்படையோ இல்ல வான்வெளியாகவோ தரை வழியாகவோ நுழைய முடியாத அளவுக்கு அவங்க கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் இப்ப தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிருவாங்கன்னா இஸ்ரேலும் ஆரம்பிக்கவே மாட்டாங்க. அவங்க இப்ப தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து அத்தனை ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடம், முக்கியமான தலைவர்கள், அது இல்லாம இந்த சிரியாவுக்கும் லெபனானுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி, இந்த மூணையும் நாங்க முதல் குறி வச்சுட்டு இருக்கோம். அதை எல்லாத்தையும் நாங்க வந்து காலி பண்ணாம நாங்க இறங்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு குறிக்கோளோட சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ளக்குள்ள போனா இவங்க மாட்டிப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஆயுதங்களையும் அழிச்சு தலைவர்களையும் அழிச்சு வரக்கூடிய வழிகள், யார் வந்து வெளியிருந்து வருவாங்களோ படைகள், அந்த வழிகளையும் அடைத்தால் மட்டும்தான் இவங்களால அந்த போர்ல தாக்கு பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தரை வழி ஆரம்பிக்காம இருக்காங்க. ஈரான் வந்து இப்ப வந்து வான்வழி தாக்குதல் நாங்க பண்ணோம்னா அப்படியே இந்த போர் இந்த பக்கம் திரும்ப, இது எங்களுக்கு சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எந்த போருக்கும் நேரில் வர மாட்டாங்க. தரை வழியில ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆயுதம் அனுப்புவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
இதுக்கு நடுவில் துருக்கியை பத்திலாம் கேட்டா துருக்கிலாம் வந்து எப்பயுமே கண்டனம் கொடுக்குறவங்க. இன்னிலாம் வந்து இவங்க வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணுவாங்க, வந்து செஞ்சிருவாங்க, தாக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம நினைக்கிறக்கே சான்ஸ் இல்லை. ஏன்னா வந்து துருக்கி எப்பயுமே அவங்களுடைய சேஃப்டியை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. அவங்க இந்த 11 மாசத்துலயுமே பார்த்தா எந்த இடத்துலயுமே வந்து தலையை வந்து உள்ள நுழைக்கவே மாட்டாங்க. அவங்க கண்டனம் மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுலயும் இப்படிலாம் குறி வச்சு தாக்குறாங்கன்னா துருக்கியில நிறைய வந்து ஸ்பை இருக்கிறாங்க. ரொம்ப வீக்கா வந்து ஸ்பைனால வந்து அஃபெக்ட் ஆன ஏரியானாவே அது லெபனானு துருக்கியா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது துருக்கிலாம் வந்து ஆரம்பிச்சாங்கன்னா உடனே முடிச்சிருவாங்க அவங்க கதைன்னு சொல்லிட்டு துருக்கியும் வந்து சைலண்டா இருப்பாங்க. இப்ப இங்க எல்லாமே நடக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தா உளவு தகவலை வைத்து வான் தாக்குதல் பண்றாங்களோ தவிர நேருக்கு நேர் சண்டை போட்டோ இல்லை இவங்களுடைய படைபலத்தையும் அவங்களுடைய படைபலத்தையும் மோத வச்சோ யாருமே ஜெயிக்கல. இங்க நடக்கிற காரியம் எல்லாம் முதுகுல குத்துற காரியம் தான் நடந்துட்டு இருக்கு. அதை செஞ்சுதான் இத்தனை நாள் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நம்ம ஒண்ணு சொல்லணும், இதுக்கு முன்னாடி இதே நிலைமை வந்துச்சு. எப்ப வந்துச்சு தெரியுங்களா? நஸ்ருல்லா அவர்கள் அந்த பொறுப்பை ஏத்தது 1992 தான் வந்து அவர் ஏத்துக்கிறாரு. அவர் ஏத்துக்க கொள்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே நிலைமை வந்துச்சு அங்க இருந்தவங்களுக்கு. அப்ப வந்து என்ன பண்ணாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இனி வந்து இந்த இயக்கமே இருக்காது, லெபனானே நம்ம கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் நினைச்சிச்சு. அப்பயும் கொண்டாட்டத்துல திளைத்தாங்க. அப்ப என்னாச்சுன்னா அடுத்து இவர் வந்தாரு. இவர் வந்துன்னு வந்து இவருடைய முயற்சியால எவ்வளவோ விஷயங்களை வந்து சாதிச்சாரு. அதே மாதிரி இனி வரக்கூடிய தலைமைகளும் வந்து சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் எடுத்திருக்கும் அப்படிங்கிறத நாமளும் ஒத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா போர் ஆரம்பிக்காதப்ப இருக்கிற மாதிரி போர் ஆரம்பிச்சப்ப நம்ம செயல்பட முடியாது. போர் ஆரம்பிச்சிருச்சு, போர் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து அந்த இதெல்லாம் வந்து செட் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து முடிவெல்லாம் எடுத்து அது ஒரு மாதிரி வந்து கொண்டு போறதுக்குன்னு ஒரு டைம் தேவைப்படும்ல. அந்த டைமை வந்து கண்டிப்பா இஸ்ரேல் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து நஷ்டமா போயிடும். அதனால அந்த டைமை கொடுக்காம தான் எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே இருக்கிறவங்களையெல்லாம் முடிச்சுட்டு புதுசா வர்றதுக்குள்ள நாம எதையாவது செஞ்சிடணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பாக்குறாங்க. இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது லெபனான் தரப்புல கொஞ்சம் வீக்கா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. ரொம்பவே வீக்கா தான் ஆயிருக்காங்க. இது இல்லாம வந்து பார்த்தா 3 நாள் துக்கம் அனுசரிக்கிறாங்க நஸ்ருல்லா அவர்களுக்காக. இப்ப இதோட வந்து முடிஞ்சிருச்சான்னு கேட்டா எதுவுமே முடியல. இஸ்ரேல் தொடர்ந்து வந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க லெபனானை நோக்கி. பத்தாவதுக்கு வந்து இப்ப என்ன ஆயிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெய்ரூட்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்களே, அவங்களும் வந்து சார சாரையாக வந்து சிரியாக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நார்த் லெபனான்ல இருந்தவங்க பெய்ரூட்டுக்கு போனாங்க. இப்ப பெய்ரூட்ல இருந்தவங்களும் சேர்ந்து வெளியே ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வெளியே போனாலும் இவங்க தான் சொன்னோம்ல, நம்ம ஃபிளைட்டை வந்து ஃபுல்லா கட் பண்ணி வச்சிருக்காங்க. யாரும் ஃபிளைட் மூலமா போக முடியாது, தரை வழியாக போட்டுங்கிறாங்க. இப்ப எல்லா மக்களும் போய் சிரியால தான் குவிஞ்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காலம் தான் சொல்லணும் லெபனான்ல. அவர்களும் இதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு தான் வந்து இப்போ ஒரு பெரும் சோதனையா வந்திருக்கு. இது ஐநாவுடைய தரப்புல இருந்து குட்ரஸ் அவர்களே சொல்றாங்க, லெபனான் மக்களும் காசா மக்களும் வந்து பார்த்தா ரொம்பவே வந்து மாட்டிக்கொண்டு முழிக்கிறாங்க. அவங்களாலேயே தாங்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், அப்பாவிகள், குழந்தைகள்லாம் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க, சமாதானத்துக்கு வாங்கினா எப்பயுமே சமாதானத்துக்கு இஸ்ரேல் வரவே வராது.
அதுலயும் வந்து இப்படி வந்து தலைவர்களையெல்லாம் கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதா தெரியுது. இன்று இரவு கூட எதிர்ப்பு தாக்குதல் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அவங்களும் வந்து அவசர நிலை பிரகடனம் எல்லாம் படுத்தி அப்பப்ப பங்கருக்குள்ளதான் போய் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு தாக்குதல் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க பதிலுக்கு என்ன பண்ணுவாங்க, தாக்குதல்லாம் பண்ணுவாங்க, ஏமன்ல இருந்து பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடியே பேலிஸ்டிக் ஏவுகணைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம அவங்க வந்து விமான நிலையத்தையும் நாங்க அழிப்போம்னு வேற சொல்லியிருக்கனால பதில் தாக்குதல் வரும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரியும். ஈராக்ல இருந்து நாங்க பண்ண போறோம் அப்படின்ட்டே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இப்போதைக்கு கிளியர் ஆயிருக்குது. இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருக்குது. லெபனானுடைய தரப்புல மிகவுமே ஒரு கஷ்டமான காலம் தான். நம்ம நஸ்ருல்லா அவர்கள் இறந்ததோட வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறமும் நிறைய விஷயங்கள்லாம் வந்து போறது பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கே இடைஞ்சலா போயிட்டு இருக்கு. பெரிய போர் அங்க வர்றதுக்கான தரைவழிக்குள்ள நுழையறதுக்கான வேலையை வந்து இஸ்ரேல் ஓயாம வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. நம்ம அடுத்த ஒரு அப்டேட்டான செய்திகள் வரும்போது சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.